வணக்கம் நண்பர்களே. சின்ன வெங்காயம் ரேட்டு எப்படி ப்ரோ இருக்கும்? ஏப்ரல், மே, ஜூன், ஜூலையில் சித்திரை வைகாசி படத்தில் கையில் இருக்கக்கூடிய இருப்பு சின்ன வெங்காயம் என்ன ரேட் இருக்கும்? இப்போ நாற்று வெங்காயம் என்ன ரேட்டு போகும்? ப்ளஸ் வந்து காயாக வச்சு வர வெங்காயம் என்ன ரேட்டு போகும்? என்ன மாதிரி ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் மாறும் அப்படிங்கிறத பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு கடந்த ஒரு 6 மாதமாக விவசாயிகள் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. லாஸ்ட் ஒரு 3-4 இயர்ஸாக வந்து நம்ம போட்ட price prediction அப்படிங்கிறது நிறைய இடங்களில் சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சதுங்கிறது YouTube vivasayi follow பண்ணக்கூடிய விவசாயத்துக்கு தெரியும். இன்றைக்கி இந்த வீடியோவில் சித்திரை வைகாசி படத்தை நடவுக்கு போகிற வெங்காயம் அறுவடை எடுக்கும்பொழுது என்ன ரேட்டு போக வாய்ப்பு இருக்குது, கையில் இருப்பு இருக்கக்கூடிய பச்சை வெங்காயத்தை இல்லை வந்து இது நம்ம என்னது வெங்காயம் நாட்டு வெங்காயத்தை வந்து என்ன ரேட்டுக்கு கொடுக்கலாம், எப்போ வெயிட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற பற்றின ஒரு டாப் டு பாட்டம் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். எப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube விவசாய சேனல் வீடியோ பார்க்கணும், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். Welcome back to year, welcome to YouTube vivasayi channel. So சின்ன வெங்காய சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட பிரதான தோட்டக்கலைத்துறை பயிர்களில் ஹையஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் நம்ம சொல்லலாம். காய்கறி பயிர்களில் பர்டிகுலராக சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ திருப்பூர், தாராபுரம், பல்லடம், உடுமலை, காங்கேயம், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, திருப்பூர், ப்ளஸ் இந்த பக்கம் வந்தீங்கன்னா திருச்சி, பெரம்பலூர், மற்ற பல மாவட்டங்கள், விருதுநகர், காரியாப்பட்டி, அருப்புக்கோட்டை அந்த ட்ராக்கில் மதுரை மாவட்டங்களில் பர்டிகுலராக சின்ன வெங்காய சாகுபடிங்கிறது மிக முக்கியமான பிரதான பயிர். ஸோ கடந்த ஒரு 3-4 வருஷமாக வந்து நல்ல ப்ரைஸ் நமக்கு செட் ஆகாமல் ரொம்பவே பிரச்சனை நம்ம சந்தித்தோம். 2023 அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா அதிகப்படியாக வந்து நமக்கு 70 ரூபா டு 80 ரூபா சம்மரில் விற்றுது. சம்மாத டைமில் 100 ரூபா வரைக்குமே போச்சு. அதுக்கப்புறம் 2024 நமக்கு வேஸ்ட்டு, 25 பெருசாக நமக்கு போகலை. ஸோ இப்போ வரைக்கும் வெங்காயத்து மேலே இருக்கக்கூடிய ஒரு திருப்பம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஆவரேஜ் காசாக தான் போயிட்டு இருக்கே தவிர ஒன்றும் பெருசு அளவுக்கு நம்ம போகலை. ஸோ இந்த வருஷம் விவசாய வெங்காய சின்ன வெங்காய சாகுபடிங்கிறது செஞ்சுரி தொடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் நாசிக் வெங்காயமும் ப்ளஸ் வந்து டவுன் சவுத் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களோட உற்பத்தியை பொறுத்தா வந்து நம்மளோட சின்ன வெங்காயம் இழப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நாசிக் இந்த இடம் நல்லாவே இருக்குது. ஸோ நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் ப்ரொடக்டிவிட்டி வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறது. ஒன்று வந்து ஸ்ரீலங்கா நம்மளோட ஹையஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கக்கூடிய இறக்குமதி பண்ணக்கூடிய ஒரு நாடு. ரெண்டாவது மலேசியா. இந்த ரெண்டுலேயும் வந்து காய்கறிகள் எந்த அளவுக்கு இழுப்பு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தா வந்து நம்மளோட விலை அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ரைட் நோ சித்திரை 10, 15 தேதிக்குள்ளே கையில் இருக்கக்கூடிய பச்சை வெங்காயம் இருக்குன்னா, நாற்று வெங்காயம் போட்டு எடுத்து வச்சது இருக்குது, ஒரு 8 10 இருக்குன்னா நீங்கள் ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது, அழுகல வந்துடும். ஸோ அதிகபட்சம் ஃபஸ்ட் குவாலிட்டி இன்றைக்கி ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 22 ரூபா டு 25 ரூபா அப்படிங்கிறது ஃபஸ்ட் குவாலிட்டி காய் போயிட்டுருக்கு. என்ன கேட்டால் பெஸ்ட்டு தள்ளி விட்ருங்க. இது அதிகபட்சம் எங்கே போய் முடியுமா ஒரு 30 ரூபா வரைக்கும் முடியும். எப்போனா இந்த ஏப்ரல் 30 தேதிக்கு வரைக்கும் 28 ரூபா டு 30 ரூபா அதிகபட்சமாக போகும். 50 ரூபாய்க்கு மேலே போக வாய்ப்பு இல்லை. நீங்கள் 50 ரூபா 40 ரூபா எதிர்பார்க்க வேணாம். 30 ரூபா அந்த பச்சை வெங்காயம் தானால பெரிய விஷயம். நாற்று வெங்காயம் நீங்கள் வந்து விதைக்கு வச்சிருக்கீங்க, நாட்டு வெங்காயம் வந்து வெங்காயமாக இருக்குது. இப்போ மெஜாரிட்டி ஆஃப் இடங்கள்ல சித்திரை வைகாசி பட்டங்களுக்கு தேவையான இந்த திருப்பூர், பல்லடம் இந்த ட்ராக்லலாம் ஹெவியாக வந்து வெங்காயம் நடவு போயாச்சு. ஆல்ரெடி வந்து 15 20 நாள் பயிராக 30 40 நாள் பயிராக ஒரு செட்டு பயிர் இருக்குது. இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து வெங்காயத்தை நட்டுட்டாங்க. ஸோ இனி வந்து எல்லாமே க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் ஸ்டேஜ் நோக்கி தான் இருக்குது. இனிமேல் வந்து பற்ற வெங்காயத்துக்கு இழுப்புங்கிறது பெருசாக இருக்காது. மற்ற பகுதிகளில் இப்போ கோயம்புத்தூர் தாண்டி தொண்டாமுத்தூர் ட்ராக்கில் வந்து வைகாசிக்கு பிறந்து பட்டம் வைப்பாங்க.
திண்டுக்கல் தேனியில் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி பிறந்து பட்டம் வைப்பாங்க. வையம்பட்டி ட்ராக்கில் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், தருமபுரி இங்கெல்லாம் வந்து வைகாசி பிறந்து பட்டம் வைப்பாங்க. அங்கே தான் விதை விற்பனை போக வாய்ப்பு இருக்குமே தவிர அப்படி போனாலும் அவங்களாம் வந்து எசனை வந்து பெரம்பலூர் காய் எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை வந்து துறையூர் வந்து காய் எடுத்துகிட்டு போவாங்க, எருமப்பட்டி வந்து காய் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ நீங்கள் மற்றபடி இருக்கவங்களாம் வந்து 25 ரூபா 30 ரூபாய்க்கு நீங்கள் கேட்டால் கூட தள்ளி விட்டுருங்க. ரொம்ப நாள் வச்சிருக்க வச்சிருக்க வெங்காயத்தோட, ஏன்னா இப்போ திடீர்னு வந்து கிளைமேட் இப்போ நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கு, திடீர்னு மழை மாறும், மழை பெய்யும், திருப்பி வெயில் அடிக்கும், இப்படி மாற்றி மாறி இருக்கிறதுனால உஷ்ணம், ஈரக்கடி அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக வந்து டச் விழுகிறது, அழுகல் விழுகிறது அதிகமாகும். ஸோ 25 ரூபா 30 ரூபாய்க்கு வெங்காயம் வந்தாலே இப்போ தள்ளி விட்டுருங்க. இப்போ நான் வந்து சித்திரப்பட்ட வைகாசி பட்ட வெங்காயம் நடுறேன் ப்ரோ, இது அறுவடை எப்போ என்ன ரேட் விற்கும் அப்படின்னா மினிமம் 28 ரூபாலேருந்து மேக்ஸிமம் 53 ரூபா வரைக்கும் போகும். என் கெஸ் கரெக்டுனா 53 ரூபாய்க்கு நல்ல பெருவாட்டு காயாக ஒரு 70% 80% நல்லா பெருவாட்டாக இருக்க காய், நல்ல குவாலிட்டியாக அழுத்தி பார்த்தா கல் மாதிரி இருக்கக்கூடிய காய் எல்லாமே 53 ரூபா 55 ரூபா உச்சபட்ச விலையாக போகும். எப்போது அடுத்த டைமாக ஜூலை அல்லது ஜூன் கடைசியில் மே 4ஆம் வாரத்துலேருந்து ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் 55 ரூபா to 60 ரூபா அப்படிங்கிறது ஹையஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். அப்போ ஃபார்மருக்கு 70 ரூபா 80 ரூபாய்க்கு அந்த வெங்காயம் விற்கும். ஸோ இதுதான் அதிகபட்சமாக இருக்கும். நாற்று வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் 28 ரூபாலேருந்து 33 ரூபா 50 காசு அதிகபட்சம் 34 ரூபா வரைக்குமே அதிகபட்சமாக வந்து ரேட் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட அனுமானம். ஒரு லாஸ்ட் 4-5 இயர்ஸோட ஃபிகர்ஸ் எடுத்துக்கிட்டு லாஸ்ட் இந்த வருஷத்தில் இப்போ லாஸ்ட் ஒரு 6 மந்தோட என்னென்ன விற்றுதுங்கிற அப்ஸ் அண்ட் டவுன்லாம் கவுண்ட் பண்ணி இந்த டைமில் இதுதான் வருங்கிற ஒரு அப்ராக்சிமேட்டுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு நான் போகிறேன். ஸோ இந்த சொன்ன விலைகள்லேருந்து எந்த மாற்றம் கொடுத்தும் கூட போனால் வந்து நமக்கு லக்கு, இது குறையாது அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. என்ன தான் நல்ல விலை கம்மியாக இருந்தாலுமே நல்ல குவாலிட்டி வெங்காயத்துக்கு இருக்கிற டாப் ரேட் கொடுத்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ ப்ரொடக்ஷன் 22 ரூபா to 23 ரூபா வெங்காயம் விற்றுனாவே வந்து பிசிஆர் பெனிஃபிட் காஸ்ட் ரேஷன் சொல்லக்கூடிய செலவு பண்ண காசு நம்ம எடுத்த முடியும். 23 ரூபாய்க்கு மேலே வைக்கக்கூடிய எல்லாமே நமக்கு ப்ராஃபிட் அப்படின்னு தான் கணக்கு பண்ண முடியும். நல்ல விலை விற்று நமக்கு ஜாக்பாட்டு, நம்ம கடவுளை வேண்டிக்குவோம். இன்னும் நான் சொன்ன விலைகள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய ஒரு 30-40 நாட்களுக்கு இந்த சித்திரை கடைசி வரைக்கும் பயிர் வைக்கிறவங்களுக்கு அறுவடை வரும்போது இந்த ரேட் வரைக்கும் விற்கும் அப்படிங்கிறதான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்படுறது. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறது மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.